இப்போ நீங்கள் பார்க்குறது கொல்லிமலையின் மேல் கலிங்கப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற எட்டுக்கை அம்மன் கோயிலோட நுழைவு வாயில். அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம போகிறோம். இதனோட பூசை சாமான்களை பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, தேங்காய் பூ, பழம் இது இருக்குதுங்க. அதன் பிறகு இந்த கோயில் மலை சரிவில் உள்ள அமைஞ்சிருக்கு. இந்த படி வழியாக நம்ம கீழே இறங்கி போகணும். இதிலிருந்து இறங்கி இடதுபுறம் திரும்பினோம்னா கொஞ்சம் கீழே இறங்கினா ஒரு சமதள பரப்பு வருது.
இது தேவதாரு பூவா?
தேவதார்.
இது ஏர்சிங் குச்சா?
அது ஏசிங்கண்ணா.
இந்த பூ எவ்வளோ?
அது 30 ரூபா. இது 100 ரூபா, இது 50 ரூபா, இது 100 ரூபா.
வழியில் தேவதார பூ, ஏர்சிங் குச்சி விற்பனையை தாண்டி சென்றால் இடதுபுறம் ஒரு காளி கோயில் நம்மை வரவேற்கிறது.
இது மயான காளின்னு சொல்கிறாங்க. முன்னாடி போகிற வழியிலேயே அதுக்கப்புறம் உள்ள எட்டுக்கை அம்மன் ஒன்று இருக்குது. இதுதான் மயான காளி. இதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம்னா எட்டுக்கை அம்மனா நம்ம பார்க்கலாம்.
இந்த கோயிலில் தொட்டில் கட்டி வைத்தால் குழந்தைகள் பிறக்கும் என்றும், பூட்டு போட்டால் தீராத பிரச்சனைகள் தீர்ந்து போகும் என்றும், செப்பு தகடில் பிரச்சனையை எழுதி இந்த கோயிலில் தொங்கவிட்டால் அந்த பிரச்சனைகள் தீரும் என்றும்,
பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஆகியோரின் ஆடைகளை ஒன்று சேர்த்து கட்டி ஒரு ஓரத்தில் தொங்கவிட்டால் பிரிந்தவர்கள் கூடி விடுவார்கள் என்றும் இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
கொல்லிமலை சித்தர்களால் கட்டப்பட்டது இந்த கோயில் என்றும் நம்பப்படுகிறது. கொல்லிமலை பாவை என்றும் இந்த அம்மன் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்களோ உங்களுடைய அனுபவத்தை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.